இது உங்கள் Mom's Narration. Strawberry நம்ம எல்லாத்துக்கும் பிடித்த ஒரு பழம்தான். இந்த ஸ்ட்ராபெரியிலிருந்து ஒரு செடியிலிருந்து எப்படி பல வகையான செடிகளை நம்ம பண்ண முடியும்னு பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ராபெரி செடியிலிருந்து நம்ம நிறைய புது புது செடிகளை உருவாக்க முடியும். நன்றாக வளர்ந்த முற்றின ஸ்ட்ராபெரி செடியிலிருந்து நிறைய கொடிகள் ஓடும், அதாவது அது ரன்னர்ஸ்னு சொல்லுவோம். அந்த ரன்னர்ஸில் குறிப்பிட்ட இடைவெளியில் இந்த மாதிரி பகுதிகள் காணப்படும் கணுக்கள். அதில் நம்ம அதை நட்டி வைக்கும்போது அதிலிருந்து வேர்கள் கிளம்பி புது புது செடியும் வளரும். புது செடிகள் வளர்க்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி தொட்டிகள் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரன்னர்ஸ்லேருந்து இப்படி செடிகள் வளர்றது எங்கெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பல பகுதிகளில் இப்படி காணப்படும். ஒவ்வொரு பகுதியையும் நம்ம மண்ணில் நட்டி வைக்கணும். நம்ம யூஸ்வலாக பண்ணுற மண் கலவையை எடுத்துக்கொள்ளலாம். மண் கலவை நல்ல லூஸாக இருக்கணும். இப்படி மண்ணில் ஒரு சின்ன குழி பண்ணிவிட்டு இந்த கணு பகுதியை அந்த மண்ணுக்குள்ளே வைத்து அது மேலே மண்ணை லேசாக தள்ளி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விடணும், காலையிலும் மாலையிலும். இது அப்படியே வைக்கும்போது எப்படி நமக்கு ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாட்களுக்குள்ளே நல்ல வேர்கள் வரும். நம்ம பதியம் போடுற எல்லா செடிகளுமே நன்றாக வளரும்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. சில செடிகள் புதிய துளிர் வந்து கூட காய்ந்து போகிற சூழ்நிலைகளும் உண்டு. அதனால் நம்ம இதில் ரன்னர்ஸில் கிடைக்கிறதுலேருந்து பல வகையான செடிகளை வளர்க்கும்போது அதிலிருந்து ஒரு சில செடிகள் நன்றாக வளர்ந்து வரும். தொட்டிகளில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன பழைய கவர்கள் கூட போடலாம். ஆனால் அந்த செடிகள் ஆடாமல் அப்படி ஸ்டிஃபாக இருக்கிறபடி நம்ம பார்த்து கொள்ளணும். இந்த செடியில் பார்த்திங்கன்னா இப்போ புதிய தளிர்கள் வளர ஆரம்பிச்சிருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு விட்ட பிற்பாடு இந்த ரன்னர்லேருந்து இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மூன்று தொட்டி வைத்திருந்தேன். மூன்றிலுமே இப்போ புது புது தளிர்கள் வர ஆரம்பித்து விட்டது. இன்னும் சில நாட்களுக்கு நம்ம இதை விட்டு வளர்க்க வேண்டியது தான். ஒருவேளை உங்கள் வீட்லேயும் ஸ்ட்ராபெரி செடி இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் பதியம் போட்டு நிறைய புது புது செடிகளை உருவாக்கலாம். நீங்கள் உருவாக்கின செடிகளை உங்கள் நண்பர்களுக்கு கொடுத்து மகிழலாம். எனக்குமே இந்த ஸ்ட்ராபெரி செடி கிஃப்டாக கிடைத்தது தான். நன்றி, வணக்கம்.